Hello friends, welcome to Soundarya Sowmiyam YouTube channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சமையல் ரெசிபி கிடையாது, அதை சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான். நம்ம சேனலில் முன்னாடியே தக்காளி பொடி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதை வேணுன்றவங்க பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம இந்த தக்காளிகளை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னுட்டு, இப்போ சம்மர் அப்படின்றதுனால வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து வெயில் இந்த தக்காளியோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால வந்து நான் ஒரு பத்து கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பகுதியாக வெட்டியிருக்கேன். நான் ரெண்டு மெத்தடில் வெட்டியிருக்கேன். ஒரு பகுதி வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தக்காளியை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பகுதி இன்னொரு மாடலில் வந்து சக்கரம் சக்கரமாக ஒரு தக்காளியை நாலு பீஸாக வெட்டுறது, அந்த மாதிரியும் வெட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமான ஒரு ஒன்றோ அதே மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில நேரங்களில் ஒரு சில மாதங்களில் நம்மளுக்கு தக்காளியோட விலை வந்து மழை அதிகமாக பெய்யுது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் தக்காளியோட விலை ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபா அப்படின்ட்டு கூட நம்மளுக்கு விற்றுருக்கு. அந்த மாதிரி டைமில் நம்ம தக்காளி குழம்புக்கு ஒரு தக்காளி போடுவோமா அரை தக்காளி போடுவோமா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி நேரத்துக்கு பயன்படுறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி இந்த மெத்தடில் நான் செஞ்சு வச்சுக்க போகிறேன். அதுக்கு இப்போ எல்லா தக்காளிகளையும் வெட்டியாச்சு. வெட்டின பின்னாடி நம்ம முன்னாடி தக்காளி பொடிக்கு நம்ம எப்படி சொன்னோமோ அதே ப்ரிப்ரேஷன் தான். என்ன அது ஒன்று நம்ம பொடியாக்குறோம், இது வந்து பொடி பண்ணாமல் அப்படியே வத்தலாக எடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் வந்து அந்த பொடியை விடவே இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்னி வதக்கும் போது ரெண்டு பீஸை எடுத்து போட்டு வதக்கி நம்ம தக்காளி சட்னிக்கு அப்படியே அரைச்சிக்கலாம். குழம்பு வைக்கும் போது நம்ம கொதிக்கும் போது எடுத்து நம்ம போட்டுக்கிட்டாலும் போடலாம், இல்லை வதக்கும் போதும் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான். அதுக்கு நான் வந்து இப்போ தக்காளியை நம்ம வெட்டின தக்காளி மேலே இந்த மாதிரி சால்ட்டை வந்து நல்லா படுற மாதிரி போட்டுறேன். இது எதனால் அப்படின்னும் போது ஹைஜீனிக்காக ஒன்று, ரெண்டாவது இந்த தக்காளி வந்து நீண்ட நாள் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம், ஒரு ஆறு மாதத்துக்காவது ஸ்டோர் பண்ண போகிறோம். அதனால அது ஹைஜீனிக்காக இருக்கும். அந்த பொருள் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்காக இந்த சால்ட்டு போடுறோம். இப்போ நல்லா சுட்டு எரிக்கிற வெயில்ன்றனால இப்போ வந்து இதெல்லாம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வருடத்துக்கு வச்சுக்கலாம், ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாம். நம்மளோட அந்த காய்ச்சலை பொறுத்து நம்ம வந்து ஒரு வருடம் ஆறு மாதம் அப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு பத்து தட்டில் நான் வச்சுருக்கேன். ஒரு பத்து கிலோ தக்காளியை வந்து இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் யோசிக்கலாம், கீழே வந்து விரித்து போடலாமே அப்படின்னுட்டு. இந்த தக்காளியை வந்து நாலு விதமாக நான் வந்து அறுத்துருக்கிறதுனால அதோட ஜூஸ் எல்லாம் கீழே இறங்கும்.
அதனால் இது வந்து ஜூஸ் இறங்கக்கூடாது. இந்த மாதிரி பொ அது வந்து பொடி பண்ணுறதுக்கு இறங்கிட்டா கூட பரவாயில்ல. இது வந்து நம்ம அப்படியே வத்தலாக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நீங்கள் தட்டில் வச்சு நீங்கள் காய வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இது காயாமல் ஒரே நல்ல காயிற ப்ராசஸ் கிடையாது. இது ஒரு நாலஞ்சு நாள் காய வேண்டிய ப்ராசஸ். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய தட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாளில் நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ வச்சன்னைக்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் சுட்டு எரிக்கிறதுனால லேசாக மேலே இருக்க தோல் மட்டும் லேசாக சுருங்கி இருக்குது. இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நாளாவது கண்டிப்பாக காயணும். அஞ்சு நாள் மாற்றி மாற்றி நம்ம இரவு எடுத்து உள்ள வீட்டுக்குள்ளே வச்சிடணும். மறுநாள் காலையில் எடுத்து திரும்பவும் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வேற எதுவுமே தேவையில்லை, எடுத்து வெயிலில் வைக்கிற வேலை மட்டும்தான். உப்பு தூவணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அந்த ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமாக இருக்கும்போது உப்பு தூவுறது மட்டும்தான், மற்றபடி வேற எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. வெயிலில் மட்டும் காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்து வைக்கணும், சாயந்தரம் வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். அந்த வேலை மட்டும் செய்யறது. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தக்காளியை நல்லா ட்ரை ஆக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டாவது நாள் வந்து இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிருக்கு. இன்னும் தண்ணி இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. தக்காளியோட அந்த இது முழுசாக கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. இது நாள் ஆக ஒரு நாள் எக்ஸ்டன் ஆக ஆக அதோட இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஜூஸ் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா இதுக்குள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு தக்காளி மட்டும் அந்த இது தோலோட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இத்தனை தட்டில் வச்சிருக்கக்கூடிய இந்த தக்காளி ஒரே ஒரு தட்டில் போடுற அளவுக்கு வந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம காய்ச்சி காய வைக்கணும். நம்ம நல்லா எந்த அளவுக்கு காய வச்சு எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்டோரேஜ் வரும். நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வைக்கலைன்னா அது கெட்டு போயிடும், பூரணம் புத்துடும், அது ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால இந்த வெயிலை பயன்படுத்தி நல்லா காய வச்சிருங்க. நம்ம கையில எடுத்து இப்படி உடைச்சோம்னா உடையிற அளவுக்கு நல்லா காஞ்சிடணும். இப்போ மூணு நாள் முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. நல்லா அந்த சுருங்கி வந்திருக்கு பாருங்க. தக்காளி நல்லா விரிஞ்சு இருந்தது, கொஞ்சம் சுருக்கமா இருக்கு. இது இன் நல்லா காயணும். தக்காளியோட அந்த நேரமே மாறிட்டு நம்ம அந்த ஜூஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. தக்காளி வந்து தக்காளி மாதிரி தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா காயணும். இப்போ நீங்கள் நாலாவது நாள் பார்க்குறீங்க, நாலாவது நாளும் ஓரளவுக்கு தான் நல்லா காஞ்சிருக்கு. இந்த உள்ள இருக்க அந்த சதை பகுதி வந்து சதை பகுதியாக தெரியக்கூடாது, நல்லா சுருங்கிடணும். சுருங்கின பின்னாடி தான் அது வந்து நம்ம எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணணும். அது அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நல்லா சுட்டரிக்கிற வெயிலில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. சட்னிக்கு நம்ம டக்குன்னு எடுத்து ரெண்டு மூணு எடுத்து நம்ம அப்படியே வதக்கிட்டு அரைச்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நாலாவது நாள் காய்ச்சல். இப்போ உள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு அது வந்து நல்லா சுருங்கிடுச்சு பாருங்கள். அந்த கிண்ண மாதிரி இருக்கிறது தக்காளி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருந்தது, நல்லா சுருங்கி நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு. இன்னி ஒரு நாள் நம்ம காய வச்சோன்னா இனிமேல் நல்லா சுத்தமாக ட்ரை ஆகிடும். இப்போ இப்போ திருப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ கீழே மேலே மேலே கூடி அறுத்த பகுதியை மேலே வச்சுருந்தேன். இப்போ எல்லா தக்காளியுமே இப்படி திருப்பி போட்டிருக்கேன். அடியிலையும் கொஞ்சம் இது ஈரப்பதம் இருக்கும். அதனால் திருப்பி திருப்பி போட்டு காய வச்சுருக்கேன். காய வச்ச பின்னாடி நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமுமே நல்லா சுருங்கி காஞ்சிருச்சு, நல்லா சுருக்கமாயிருச்சு. தக்காளியோட அந்த நிறமே வந்து மாறிட்டு நல்லா அந்த நிறமே இல்லாமல் க கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா சுருக்கமாக நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம இனி ஒரு நாள் வந்து காய வச்சோன்னா நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ இத்தனை தட்டில் இருந்த தக்காளி ஒரு பத்து கிலோ பதினோரு கிலோ தக்காளி எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச பின்னாடி ஒரு ஒரு கிலோ இருக்கவே பெரிய விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்து கையில் இப்படி பிடிச்சி உடச்சோம்னா நல்லா உடஞ்சிரும். நான் வந்து உடச்சி காமிக்கலான்னா ஆனால் அந்த ஸ்டேஜ் மாதிரி நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து இனிமேல் ஸ்டோர் பண்ணுற வேலை தான். எடுத்து அப்படியே ஒரு ஏர் டைட்டான பாத்திரத்தில் நம்ம வச்சிட்டோம்னா வருஷத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார், காரக்குழம்பு, தக்காளி சட்னி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். இந்த வெயிலை பயன்படுத்தி இந்த மாதிரி தக்காளி விலை குறைவாக இருக்கும்போதே இது இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பயன்படக்கூடிய இந்த தக்காளி வத்தலை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.